இந்த உலகத்துல காதலை சொல்லி ஆரம்பிக்கிற கதைகள் நிறைய இருக்கு. ஆனா காதலே பக்தியா மாறின ஒரு கதை, பக்தியே திருமணமா முடிந்த ஒரு கதை. அதுல ஒரே ஒரு பெண் தான், அவதான் ஆண்டாள். ஒரு குழந்தை துளசி செடியின் கீழே கிடந்தாள். ஆனா அவளுக்குள்ள இருந்தது ஒரு சாதாரண வாழ்க்கை இல்ல. நான் யாரை நேசிக்கிறேனோ அவனையே மணப்பேன், அவன் இறைவனா இருந்தாலும் சரின்னு தைரியமா சொன்ன ஒரு பெண். இந்த கதை அரண்மனை கதையும் இல்ல, போர் கதையும் இல்ல. இது பாசத்தோட கதை, ஒரு பெண் மனசோட தைரியத்தோட கதை. இந்த வீடியோ முழுக்க ஒரு பெண் இறைவனை எப்படி காதலிக்கிறாள், பாடுகிறாள், மணம் செய்கிறாள்னு பார்ப்போம். அப்படியானால் வாங்க, ஸ்ரீ வில்லிபுத்தூரில் தொடங்கிய ஆண்டாள் வரலாற்றுக்குள் நுழையலாம். மதுரைக்கு பக்கத்துல இருக்கிற ஸ்ரீ வில்லிபுத்தூர்னு ஒரு ஊர். அந்த ஊர்ல விஷ்ணு சித்தர்னு ஒருத்தர் இருந்தார். அவரைத்தான் நம்ம பெரியாழ்வார்னு மரியாதையா சொல்லுவோம். பெரியாழ்வார் யார் தெரியுமா? கோயிலுக்கு தினமும் தோட்டத்துல பூ பறிச்சு அழகா மாலை தொடுத்து பெருமாளுக்கு சமர்ப்பிப்பதே வாழ்க்கையா எடுத்துக்கிட்டவர். ஒரு நாள் வழக்கம் போல பூ பறிக்க தோட்டத்துக்கு போன பெரியாழ்வார் துளசி செடியின் கீழே ஒரு சின்ன பெண் குழந்தையை கண்டுபிடிக்கிறார். அந்த குழந்தைதான் ஆண்டாள். அந்த குழந்தையை கையில் எடுத்தப்பவே இது சாதாரண குழந்தை இல்லைன்னு பெரியாழ்வார்க்குள்ள ஒரு நம்பிக்கை. ஆயர்குல மரபு தெரிஞ்ச பெரியாழ்வார் அந்த குழந்தைக்கு கோதைன்னு பேர் வைக்கிறார். சின்ன வயசுலேயே கோதை எப்படி இருந்தாள்னா கண்ணன் மேல அளவில்லாத பாசம், தமிழ்ல நல்ல புலமை, மனசுல எப்பவும் கண்ணன் தான். வயசு குறைஞ்சிருந்தாலும் நான் கல்யாணம் பண்ண போறது கண்ணனைத்தான்னு மனசுக்குள்ள உறுதியா நினைச்சுக்கிட்டாள். ஒரு விஷயம் தெரியுமா? இதுதான் அவளோட பக்தியோட உச்சம். பெரியாழ்வார் கோயிலுக்காக அழகா மாலை தொடுத்து வைப்பார். ஆனா அந்த மாலைகளை கோதை யாருக்கும் தெரியாம முதல்ல தானே போட்டுக்குவாள். நான் கண்ணனுக்கு ஏற்றவளா இருக்கேனான்னு கண்ணாடியில பார்த்து மனசார சந்தோஷப்படுவாள். பிறகு அந்த மாலையையே திரும்ப கோயிலுக்கு கொண்டு போய் வைப்பாள். அதனால என்னாச்சு தெரியுமா? கோதை சூடிய மாலையே பெருமாளுக்கு சூடப்பட்டது. ஒரு நாள் இதை தெரிஞ்ச பெரியாழ்வார் கோதை மேல கோபப்படுகிறார். அவள் சூடிய மாலையை எடுத்து வச்சுட்டு புது மாலை போட்டு பெருமாளுக்கு சூடுகிறார். அந்த ராத்திரி பெருமாள் பெரியாழ்வாரோட கனவுல வந்து சொல்கிறார், எனக்கு பிடிச்சது கோதை சூடிய மாலைகள் தான், அவளோட பக்தியே எனக்கு உகந்தது. அப்போதான் கோதைக்கு சூடி கொடுத்த சுடற்கொடி இறைவனையே ஆண்டவள் ஆண்டாள்னு பேரு வந்துச்சு. காலம் போச்சு, கோதை மன வயசுக்கு வந்தாள். பெரியாழ்வார் கல்யாணம் பேச ஆரம்பிச்சதும் கோதை சொன்னது ஒரே வார்த்தை, நான் கல்யாணம் பண்ண போறது ஸ்ரீரங்கம் பெருமாளைத்தான். பெரியாழ்வாருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல.
கவலையோட இருந்தப்போ பெருமாள் மறுபடியும் கனவுல வந்து சொல்கிறார், கோதையை மணப்பெண்ணா அலங்கரிச்சு திருவரங்கத்துக்கு கொண்டு வா. குறித்த நாள்ல கோதை மணப்பெண் கோலத்துல ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு கொண்டு போகப்படுகிறாள். கருவறைக்குள்ள போன கோதை அந்த நிமிஷமே பெருமாளோட இரண்டரை கலந்து விடுகிறாள். இதுதான் ஆண்டாளோட வரலாறு. இன்னொரு பெருமை என்ன தெரியுமா? 15 வயசுக்குள்ளேயே ஆண்டாள் எழுதின இரண்டு அற்புத நூல்கள் திருப்பாவை 30 பாசுரங்கள், Nachiyar Thirumozhi. திருப்பாவையில ஆண்டாள் தன்னை ஆயர்பாடி கோபிகையா நினைச்சுக்கிட்டு கண்ணனை அடைய பாடுகிறாள். அதனாலதான் இன்னைக்கும் மார்கழி மாதம் வந்தா திருப்பாவை ஒலிக்காத வீடே இல்லை. ஆண்டாள் வரலாறு ஒரு புராண கதை மட்டும் இல்லை, அது ஒரு பெண்ணோட உறுதி, அது ஒரு பெண் பக்தியோட உயரம், அது காதல் எல்லை இல்லாம போகும் இடம். ஆண்டாள் உலகத்துக்கு சொல்லாம சொல்லிட்டாள், உண்மையான பக்தி பயம் இல்லாம இருக்கணும். உன் மனசு தூய்மையா இருந்தா இறைவனே உன்னை தேடி வருவார். ஒரு பெண் தன்னோட காதலை மறைக்கல, தன்னோட ஆசைய விட்டு கொடுக்கல, தன்னோட நம்பிக்கையை கைவிடல. அதனாலதான் அவள் பெண்ணாக மட்டும் இல்ல, தேவியாக மாறியிருக்கா. இன்னைக்கும் மார்கழி மாதம் வந்தா திருப்பாவை ஒலிக்கும் போது ஆண்டாள் குரல் நம்ம மனசுக்குள்ள கேக்குது. இந்த உலகத்துல பெண்கள் பல பேரு இருக்கலாம், ஆனா காதலையே பக்தியா மாற்றின ஒரு பெண் ஆண்டாள். அந்த ஆண்டாள் நம்ம எல்லாருக்கும் அருள் புரியட்டும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் ஒரு அருமையான ஆன்மீக கதையோட சீக்கிரமே சந்திப்போம்.